எல்லா புகழும் இறைவனுக்கே. good luck YouTube channel தான் உங்க ரஃபி. இன்னைக்கு நீங்க பார்க்க போற Granite பாத்தீங்கன்னா குப்பம் ஒயிட்டுங்க. நம்ம பர்கூர்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபேமஸான கல்லு பாத்தீங்கன்னா பாரடைசோ அண்ட் குப்பம் கிரீன், குப்பம் ஒயிட். அந்த வந்துட்டு அந்த தரவரிசையில பாத்தீங்கன்னா குப்பம் ஒயிட்ன்றது தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. ஒரே மாதிரியான பிளாக் இருக்குங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் ரெடியா இருக்கு. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 70 ருபீஸ் தாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 70 ருபீஸ் தான். உங்களுக்கு இது எல்லாமே வந்துட்டு ஆட்டோ பாலிஷ்ல வந்துரும். இதுல வந்து கிராக்கோ சட்கோ எதுவுமே கிடையாது. சட்கா எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷான மெட்டீரியல் இது. இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா காஷ்மீரி ஒயிட்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்ல யாருக்கிட்டுமே இல்லாத மெட்டீரியலுங்க நாங்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒயிட் பேஸ்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற 150 ஃபேக்டரியில நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், யாருக்கிட்டுமே கிடையாது. வெறும் வந்துட்டு 75 ருபீஸ் கொடுக்குறோம் இந்த Granite காஷ்மீரி ஒயிட். இதனுடைய குவான்டிட்டி பாத்தீங்கன்னா ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட் ரெடியா இருக்குங்க. நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு. அதுவும் இல்லாம இது புக் மேட்சுங்க. இதுலயே புக் மேட்ச் வருது. அதுக்கான புக் மேட்ச் பாத்தீங்கன்னா நாங்க அங்க தனியா எடுத்து போட்டு வச்சிருக்கோம். அது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு கல்யாண மண்டபத்துக்கோ பெரிய பெரிய ஹாலுக்கோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு போட்டீங்கன்னா பினிஷிங் வந்துட்டு சூப்பரா இருக்கும். வீட்டுக்கும் போடலாம். பெரிய பெரிய ஹாலா இருக்கும்போது போடும்போது புக் மேட்ச் நல்லா இருக்கும். சின்ன சின்ன ரூமா இருக்கும்போது பேசிக்கா அந்த மாதிரி போட்டாவே நல்லதா இருக்குங்க. இதுதாங்க புக் மேட்ச் சொன்னேன் இல்லையா, அதே காஷ்மீரி ஒயிட்ல புக் மேட்சுங்க. இது பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரியா இருக்கும். ஒரு கல்லுக்கு ஒரு கல்லு எந்த ஒரு வித்தியாசமும் வராது. இப்போ எக்ஸாம்பிள் அங்க ஒரு கோடு வருதுனாக்கா அந்த கோடு அங்க வரும், இங்க கோடு வருதுனாக்கா அந்த கோடு இங்கே வரும். இங்க இருக்கிற ஒவ்வொரு கிரைன்ஸும் அப்படியே ஜெராக்ஸ் போட்ட மாதிரி அந்த கல் அப்படியே இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்க்கு கல்யாண மண்டபத்துக்கு நல்ல மூவ்மெண்ட்ல இருக்குங்க. இதோடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா 75 தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட். மார்க்கெட்ல யாருக்கிட்டுமே இந்த மாதிரி காஷ்மீர் ஒயிட் கிடையாது. புக் மேட்ச்ல இருக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபேக்டரிஸ்ல புக் மேட்ச்ல குப்பம் கிரீன்ல இருக்கும். ஆனா காஷ்மீரி ஒயிட்ல பாத்தீங்கன்னா எங்க கிட்ட மட்டும்தாங்க இருக்கு, வேற யாருக்கிட்டுமே கிடையாது. இதுக்கு அடுத்து நீங்க பார்க்க போறது எந்த மெட்டீரியல்னா பாரடைசோ. இதுதாங்க அந்த பாரடைசோ, பிங்க் பாரடைசோ. இது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி லெவலுக்கு நாங்க வந்து ஒரு பினிஷிங் பண்றோங்க. பாக்கிறதுக்கு பாக்ஸ் கட்டிங்கா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் வந்துட்டு 70 ருபீஸ்ங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட். 1 to 15 இருந்தா 50 கல்லு வரையும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பேட்டர்னு. கிரைண்ட்ஸ் மட்டும் தான் லெஃப்ட் ரைட் சேஞ்ச் ஆகுமே தவிர மற்றபடி வேற எதுவுமே ஒரு குறை கிடையாது. கிராக்கோ ஹேர் கிராக்கோ எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டான மெட்டீரியலுங்க. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 70 ருபீஸ் வரையும் கொடுத்துருவோம் நாங்க. உங்களுக்கு எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட் வேணுமோ நீங்க ஃபர்ஸ்ட்லேயே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்றது நீங்க ஃபர்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்ககிட்ட நீங்க ஆர்டர் கொடுக்கலாம். நேர்ல வந்து Granite வாங்குறது பெஸ்ட்னு நினைக்கிறாங்க நான். அதே பிங்க் பாரடைஸ்ல கொஞ்சம் கிரைன்ஸ் ஓடி இருக்குங்க. பர்ஃபெக்டா இருந்தாக்கா அது 70 ருபீஸ். இந்த மாதிரி சின்ன சின்ன கிரைன்ஸ் இருக்கிறதுனால இதோட ரேட் ஒரு 5 ரூபா கம்மிங்க, 65 ருபீஸ் கொடுத்துருவோம். அதே போல என்கிட்ட 50 ருபீஸ்க்கும் Granite இருக்குங்க. இதே பாரடைஸோல ஒரு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 50 ருபீஸ்க்கும் இருக்கு. பட் இதனுடைய குவாலிட்டி டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால ஒரு 5 ரூபா 10 ரூபா ஏறும். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரைனுடைய ரேட்டும் மாறும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை செக் பண்ணுங்க. அதே போல நல்ல குவாலிட்டியை போடும்போது நம்ம வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. ஆரம்ப விலை 50 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட Granite இருக்குங்க. இதனுடைய குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 2500 to 3000 வரைக்கும் ஸ்டாக் இருக்குங்க.
அதே பாரடைஸோல பாருங்க, இது ஜஸ்ட் 60 ருபீஸ் தாங்க. காரணம் என்னன்னா இந்த ஷேடோ ஒண்ணு மாறி இருக்கிறதுனால இங்க இருக்கிற இந்த பிங்க் ஃபுல்லா இருந்தாதாங்க ரேட் அதிகமா இருக்கும். இந்த சட்கா சின்ன சின்ன கொஞ்சம் மாறி வரதுனாலயோ இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் ஒரு 5 ரூபாய் குறைச்சி கொடுத்துருவோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைனலா 60 ருபீஸ் நான் சொல்லியிருக்கேன். நேர்ல வாங்க, கண்டிப்பா 1 ரூபா 2 ரூபா நான் முன்ன பின்ன செஞ்சு தரேன். ஏன்னா நீங்க நேர்ல வாங்க, நான் 10 ரூபா பண்றேன் 5 ரூபா பண்றேன்னு சொல்லிட்டு நீங்க வந்த பின்னால இல்லைங்க அது தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இப்ப சொல்றதாங்க ரேட் எல்லாமே ஃபைனல் ரேட் சொல்லியிருக்கேன். ஜஸ்ட் 1 ரூபாய் டு 2 ரூபாய் வரையும் நாங்க ஃபைனல் பண்ணி தருவோம். இதுவும் கிரேப் அண்ட் பிங்க் பாரடைஸ் தாங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 62 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துட்டு நீங்க தண்ணி விட்டு செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அஃபெக்ட் போட்டிருந்தா ஒரு டவுட்டா இருந்தாலும் உங்களுக்கு கலரிங் ஏற்றி இருக்காங்கன்ற மாதிரி டவுட் இருந்தா கூட ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்க ஒரே மாதிரி இருக்கான்னு சொல்லி நீங்க செக் பண்ணிக்கலாம். பேக் சைட்ல நீங்க தண்ணி ஊத்தும் போது இதோடைய கிரைன்ஸ் 50% உங்களுக்கு அப்சர்வ் ஆச்சுன்னா தாராளமா எடுக்கலாம். எல்லாமே வந்துட்டு அஃபெக்ஸி போட்டிருக்கிறத பொறுத்த வரையும் கலரிங் அஃபெக்ஸி கிடையாது, டிரான்ஸ்லேஷன் அஃபெக்ஸி மட்டும் தாங்க. பர்ஃபெக்டா இருக்கும். நம்மளுடைய Granite கம்பெனில இருந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் வரையும் நாங்க பண்றோம். பிங்க் பாரடைஸ் எக்ஸ்போர்ட் வரையும் கண்டெய்னர் லோட் பண்றோம். ரேட்டும் பாத்தீங்கன்னா பெஸ்டான பிரைஸ்ல செஞ்சு கொடுக்குறோம். டவுட்டா இருந்தாக்கா இதோடைய நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்றேன். நேர்ல வந்து பார்த்து நீங்க எடுத்துட்டு போகலாம். இல்ல கால் பண்ணி கூட நீங்க கேட்டுக்கலாம், விசாரிச்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா குப்பம் கிரீன்ல உள்ளார இருந்து கட்டிங் ஆயிட்டு இங்க வெளியே வந்த பின்னால குப்பம் கிரீன் இந்த மாதிரி தாங்க கல்ல கீழார வந்து கட் பண்ணி இங்க இருந்து ப்ராசஸ் வந்துட்டு பாலிஷ்க்கு போகும். இது நேச்சுரல்ன்றதுனால அப்ராக்சி போட்டு எந்த ஒரு வெயில காய வைக்கிறது எதுவுமே கிடையாது. குப்பம் கிரீன், குப்பம் ஒயிட்டு, அதே போல வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு அஃபாக்சியும் இல்லாம டைரக்டா வருதுங்க. இந்த மாதிரி சிப்பிங் பண்ணிட்டு இதை புக் மேட்சுங்க. இப்ப பாருங்க, கீழே அந்த கல்ல சாய்க்க போறாங்க. சாய்க்கும் போது ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க பேட்டர்ன். கீழே இருக்கிற பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும், மேல இருக்கிற பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்கும். இதனுடைய ரேகையும் இதனுடைய ரேகையும் ஒரே மாதிரி தான் இருக்கும், கண்டிப்பா மாறாது. இது பாலிஷ் பண்ணல, இப்பதான் கட்டிங் ஆயிட்டு உள்ள இருந்து வெளியே வந்திருக்கு. இதோட கிரைன்ஸ் பார்த்தாவே தெரியும், இங்க இருக்கிற இந்த ஷேடோ அங்க இருக்கிற ஷேடோ ஒரே மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு சின்ன துளி அளவு கூட உங்களுக்கு டிஃபரெண்ட் வராது. இது பாலிஷ்ல போட்டு நம்ம வெளியே எடுக்கும் போதுதான் இதுக்கு முன்னால காட்டின ரிசல்ட் வரும், புக் மேட்ச்ன்ற மாதிரி. அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் இருக்கும். Granite ல வந்துட்டு எப்படி தரம் பிரிச்சு வாங்குறது, எந்த குவாலிட்டியில வாங்குறது. அதுக்கு முன்னால ஒரு வீட்டுக்கு கிரக பிரவேசத்துக்கு போயிருப்பாங்க, அங்க வந்துட்டு கேட்பாங்க, ஓகே அழகா இருக்குங்க கல்லு, எங்க வாங்குனீங்க? ஓகே கிருஷ்ணகிரியில வாங்கணும், ரைட்டு. என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஒரு 55 ரூபா ரேட்டுக்கு வாங்கணுங்க. அந்த வீட்டுல இருக்கிற போட்டோ எடுத்துக்குவாங்க, நேரா வந்துட்டு நம்ம கிட்ட வருவாங்க. சார் இந்த மாதிரி போட்டோ ஒன்று பார்த்துருக்கோம், நம்ம ஊருக்கார் வாங்கிட்டு வந்திருக்காங்க, இதே மாதிரி வேணும் எங்களுக்கு சார். இதே மாதிரி கிரைன்ஸ் கிடைக்காது, வேற மாத்தி கிடைக்கும். இல்லைங்க சார் எங்களுக்கு இது மாதிரி தான் வேணும். ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த பிங்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரைன்ஸ் இருக்கு. ஒரு 2 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த கிரைன்ஸ் ஆகப்பட்டது சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து உங்களுக்கு இதே மாதிரி கிரைன்ஸ் தான் கிடைக்காது, வேற பேட்டர்ன் தான் கிடைக்கும். ஏன்னா tiles ல பொறுத்த வரையும் நீங்க ஒரே மாதிரி கிரைன்ஸ் ஒரே மாதிரி மாடல்ல எவ்வளவு நாளும் வாங்கிக்கலாம். அந்த நம்பரை ஒரு சீரியல் நம்பர் இருக்கு, அதை வச்சு வாங்கிக்கலாம். ஆனா இதுல பொறுத்த வரையும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், வேற வேற கலர்ல வேற வேற ரேகில் மாறி மாறி வரும். அதனால வந்து அவங்கள சொல்லி புரிய வைப்போம். ஓகே சார், இது மாதிரியா எங்களுக்கு தெரியாது, சரி சில பேர் எடுத்துக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லைங்க நாங்கள் வேற கம்பெனில பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது எந்த ரேட்ல வாங்கினா நல்லா இருக்கும்னு சொல்லி ரொம்ப பேர் கேட்பாங்க. சார் 50 ரூபாய்க்கும் இருக்கு, 55க்கும் இருக்கு, 60க்கும் இருக்கு, 65க்கும் இருக்கு. நீங்க நிர்ணயிக்கிற விலையை பொறுத்து தான் கல்லுடைய தரம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, சார் எந்த கேட்டகரியில நல்லா இருக்கும்னு சொன்னாக்கா ஓகே ஒரு இந்த கேட்டகரின்னு சொல்லிட்டு நாங்க எக்ஸாம்பிள் சொல்லுவோம். அது மாதிரி நாங்க செக் பண்ணி காட்டுவோம், இந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துக்குவாங்க. அதுக்கடுத்து சில கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா, சார் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது, 600 ஸ்கொயர் ஃபீட் தான் தேவைப்படுது, சென்னையிலேருந்து வரலாங்களா, வண்டி வாடகை, ஏத்துக்கூலி, இறக்கூலி, இதர செலவுகள்லாம் எவ்வளவு ஆகும்னு சொல்லி கேட்பாங்க. இப்படி கேட்கும்போது இவ்வளவு ஆகும்னு சொன்ன உடனே சார் அதிகமான செலவு வருது, என்ன சார் பண்றதுன்னு கேட்பாங்க. மதுரவாயில இருக்கிற ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போங்க, குறிப்பிடும்படியான ஒரு சில Granite பேர் சொல்லுவோம், இதை மட்டும் நீங்க சூஸ் பண்ணி எடுங்க, ஃபியூச்சர்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதன் பேர்ல போய் எடுத்தவங்களும் இருக்காங்க. அங்கிருந்து போட்டோ எடுத்து போட்டு எங்க கிட்ட சஜஷன் கேட்டு வாங்கி வீட்டுக்கு ஃபிட்டிங் பண்ணவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்துட்டு சார் உங்களுடைய சஜஷன்ல ஃபியூச்சர்ல எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராம இருக்கிற Granite பேர் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த பேரு அவங்க குறிச்சிட்டு போயிட்டு வாங்கி போட்டவங்களும் இருக்காங்க. ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ். ஏன் சொல்ல போனா காஞ்சிபுரத்துலயும் சரி, சேலத்துலயும் சரி, அதே போல வந்துட்டு மதுரவாயில போய் வாங்கினவங்க 4-5 கஸ்டமர் இருக்காங்க. நான் சொல்லியே பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில எங்களது மாஷாலான்ற பேர்ல தான் Granite இருக்குங்க. இதை தவிர்த்து வேற பிரான்ச்சோ வேற ஊர்லயோ எதுவுமே கிடையாது. Granite பத்தின எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் என்னுடைய நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்றேன். அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கினோட பரவாயில்ல, Granite தரத்தை எப்படி பாக்குறது, எந்த ரேட்ல வாங்குறது, அந்த கேள்வியெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்டுக்கலாம். என்கிட்ட நீங்க ஐடியாஸ் வாங்கிக்கோங்க. ஒருவேளை கிருஷ்ணகிரி வரணுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் என் கம்பெனிக்கு வரதுக்கு முன்னால ஒரு 2-3 கம்பெனி போய் பார்த்துடுங்க. பார்த்துட்டு என்கிட்ட வாங்க. நான் கொடுக்கிற மாடலும் சரி, நான் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. இல்லையா நீங்க வந்துட்டு வேற எங்கேயானும் வாங்கினோட பரவாயில்ல, நம்ம சொந்தமா 13 வண்டி இருக்குங்க டிரான்ஸ்போர்ட், அதை இங்க எடுத்தாலும் பரவாயில்ல. இல்ல நான் சென்னையிலே எடுக்கிறேன் சார், உங்களுக்கு வந்துட்டு தயவு செஞ்சு எனக்கு சஜஷன் கொடுங்க, இந்த கல் நல்லா இருக்குமான்னு கேட்டாலும் அதுவும் பண்றோம். வரத்துக்கு முன்னால 5 கம்பெனி பார்த்துட்டு வந்து எடுத்தாலும் சரி, இல்ல எங்க கம்பெனில வந்து பார்த்துட்டு மேற்கொண்டு இன்னொரு 5-6 கம்பெனி நீங்க சுத்தி பார்த்துட்டு வந்து எடுத்தாலும் சரி, எல்லாமே திருப்தி தான் எங்களுக்கு. ஏன்னா நாங்களே சொல்லுவோம் சார் எங்க விலை அதிகமாக சொல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தால் ஏகப்பட்ட கம்பெனிங்க இருக்கு உள்ளார, அங்க போய் பார்த்துட்டு நீங்க வந்து எங்கிட்ட நீங்க தாராளமா எடுக்கலாம்னு சொல்லுவோம். சில பேர் போனவங்களும் இருக்காங்க, சில பேர் போகாம இல்லைங்க நாங்க இங்கேயே எடுக்கிறோம், உரிமையா உக்காந்து ஒரு சகோதரத்துவமா உரிமையா உக்காந்து எனக்கு இந்த ரேட் தான் கொடுக்கணும் முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தோட வாங்கிட்டு போனவங்களும் இருக்காங்க என்கிட்ட. ஏன்னா லாபத்துல குறைச்சி நாங்க கொடுத்துருக்கோம், வேற கம்பெனி பார்க்க மனம் இல்லை எங்களுக்கு, இங்கதான் எடுக்க போறோம்னு சொல்லும் போது லாபத்தை குறைச்சி கொடுத்தாதான் அது மனிதாபிமானம். அதன் அடிப்படையில் தான் நாங்க செயல்படுறோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட், சொந்தமா நம்ம டிரான்ஸ்போர்ட் இருக்குங்க, 13 வண்டி இருக்கு. நீங்க எந்த ஊருக்கு போகணும், எவ்வளவு செலவாகும், ஏத்துக்கூலி இறக்கூலி எதிர செலவு எல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட்லயே ஒரு கொட்டேஷன் கேட்டீங்கன்னா நாங்க கொடுத்துருவோம்.
அதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சில கஸ்டமர்ஸ் நாங்க பஸ்ல தான் சார் வருவோம், லாங்ல இருந்து வரோம், எங்களால கார்ல வர முடியாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு நாங்க கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு கார் அனுப்பிச்சிருவோம். நீங்க வரவங்க நைட்ல கிளம்புறதுக்கு முன்னால தயவு செஞ்சு ஒரு முறை எங்கிட்ட சார் இந்த டைம்ல கிளம்பலான்னு இருக்கோம், கிளம்பலாமான்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்க அங்கிருந்து வரும்போது காலையில 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துடுறீங்க. இங்க இருந்து நாங்க பிக்கப் பண்றது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுது. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில கஸ்டமர்ஸ் கொஞ்சம் வந்து கோச்சிக்கிறாங்க, என்ன சார் வந்து ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கோம் பஸ் ஸ்டாண்ட்ல, இன்னும் வண்டி அனுப்பணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்க அட்வான்ஸா சொல்லியிருந்தா கண்டிப்பா அனுப்பிச்சிருப்போம். திடீர்னு வந்து இறங்கிட்டு பின்னால ஃபோன் பண்றீங்க, இங்க இருந்து நாங்க ஆளை பிடிச்சி அனுப்பணும், காரை எடுத்துட்டு வரது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுது. முடிஞ்ச அளவுக்கு லாங்ல இருந்து வரவங்களும் சரி, எங்க இருந்து வந்தாலும் இங்க கிருஷ்ணகிரிக்கு ஒரு 7 o'clock reach ஆனா போதுமானது. அதன் அடிப்படையில நீங்க அங்க இருந்து கிளம்பணுங்க. அதுதான் எங்களுடைய சின்ன வேண்டுகோளா வச்சுக்கிறோம், அவ்வளவுதான், ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறோம். ஏன்னா உங்களுடைய ஊருக்கு லாஸ்ட் பஸ் வந்துட்டு ஒரு 10 மணிக்கா இருக்கும். அதனால வந்துட்டு ஒரு 8:30 9 மணிக்கெல்லாம் ஏறிட்டீங்கன்னா இங்க கிருஷ்ணகிரிக்கு 3:30 4 மணிக்கெல்லாம் வந்துருவீங்க. இப்ப சென்னையில இருந்து வர கஸ்டமர்லாம் மேக்ஸிமம் ஒரு 5 மணிக்கு நீங்க வந்து பஸ் ஏறுங்க, ஒரு 10:30 to 11 மணிக்கு ரீச் ஆயிடுறீங்க, நாங்க பிக்கப் பண்ணிக்க சொல்லுவோம். அதே போல வந்துட்டு பாத்தீங்கன்னா கும்பகோணமும் சரி, கும்பகோணம் கஸ்டமர்ஸ்க்கும் நாங்க அது போல தான் சொல்லுவோம். சார் காலையிலே வந்துட்டு ஒரு 4 4:30 மணிக்கு நீங்க கிளம்புங்க, ஒரு 11 to 12 மணிக்கெல்லாம் வந்துருங்க, நாங்க பிக்கப் பண்ணிக்க சொல்லிடுவோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் இல்லைங்க சார், நாங்க நைட் 12 மணிக்கு பஸ் ஏறுறோம், ஒரு 6 to 7 மணி ஆயிடும் வரதுக்குன்னா ரொம்ப சந்தோஷம், அப்படி வந்துடும் சொல்லுவோம். அதுக்காக எங்க கிட்ட ஒரு ஐடியா கேட்டுட்டு கிளம்புங்க. கல்லை பத்தின சந்தேகமா இருந்தாலும் சரி, குவாலிட்டி எப்படி செக் பண்ணி வாங்குறதுன்ற சந்தேகமா இருந்தாலும் சரி, அதே போல டிரான்ஸ்போர்ட்டு ஃபிட்டிங் ஆள் வேணும்னாக்கா நாங்க இங்க இருந்து அமுச்சு வைக்கிறோம். ஏன்னா அவங்க டைரக்டா வீட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு டோட்டல் கொட்டேஷன் கொடுத்துருவாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன ரேட்டு, லேயிங்க்கு ஸ்கட்டிங் என்ன ரேட்டு, ஆஃப் நோசிங் என்ன ரேட்டு, ஃபுல் நோசிங் என்ன ரேட்டு, கிச்சன் டாப்க்கு என்ன ரேட்டு, tiles க்கு என்ன ரேட்டு, எல்லாமே தனித்தனியாக எழுதி கொடுத்துருவாங்க. விருப்பப்பட்டா அவங்களுக்கு நீங்களே டைரக்டா வியாபாரத்தை பேசி வச்சுக்கலாம். எங்க மூலியமா தான் வராங்க, ஆனா வியாபாரத்தை நீங்க வந்துட்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்றதுல நீங்க 2 பேர் தான் டைரக்ட் தான், இதை நாங்க இன்வால்வ் ஆக மாட்டோம். எதுக்கு சொல்ல வரணும்னா ஒரு நம்பகமான ஆளு, எங்க வேலை சொன்னாலும் மறுக்காம போயிட்டு செய்யறாரு. அதே போல அவருடைய ரேட்டுக்கு கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணி செய்யறாரு. 1 ரூபாய் 2 ரூபாய் ஒரு பாக்குறதுல எல்லா சைட்லயும் செய்யறாரு. கண்டினியூவா வேலை கொடுத்துட்டு இருக்கோம் அவருக்கு. அதனால சொல்ல வரும், Granite பத்தின எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுங்க. என்கிட்ட வாங்குறதும் வாங்காததும் ரெண்டாவது பட்ட விஷயம், டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வாங்கலாம்.
அதே போல் நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் 50 ருபீஸ்க்கும் நம்மக்கிட்ட Granite இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதாங்க 50 ருபீஸ் பர் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு இந்த Granite தாங்க. உங்களுக்கு 50 ரூபா டு 55 ரூபாயில் இந்த மாதிரி கிரானைட்ஸில் கிடைக்கும். 60 ரூபா 65 ரூபா அது மாதிரி பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் கிரே மிக்சரில் கிடைக்கும். ஒரு 70 ருபீஸ் ரேஞ்சில் போனால் தான் உங்களுக்கு பியூர் பிங்க்கில் கிடைக்கும். நம்மகிட்ட ஆரம்ப விலை 50 ரூபான்னு சொல்லியிருக்கேன். இதே பேரடைஸில் உங்களுக்கு கட் சைஸ் 45 ரூபாய்க்கு இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகலாம். நன்றி.